இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புவனகிரி அருகே அரசு பேருந்தில் கல்வீசி தாக்கப்பட்ட விவகாரத்தில் பொய் வழக்கு புனைந்து தனது மகனை கைது செய்துள்ளதாக தந்தையின் குற்றச்சாட்டினால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே தெற்கு திட்டை கிராம பகுதியில் மே இரண்டாம் தேதி இரவு அரசு பேருந்து தடம் எண் ஒன்பது மீது மர்ம நபர்களால் கல்வீசி தாக்கப்பட்டது. இந்நிலையில் விவகாரத்தில் தெற்கு திட்டை கிராமத்தைச் சேர்ந்த இளமாறன் என்பவரது மகன் சந்திரமௌலி சந்தேகத்தின் பேரில் காவல்துறையினர் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்து இரவு முழுவதும் காவல் நிலையத்திலே வைத்திருந்தனர். இரவு முழுவதும் காவல்துறையினரால் தாக்கப்பட்டதாக அவரது தந்தை கூறினார். இதையடுத்து அவர் கைது செய்யப்பட்டு மீண்டும் காவல் நிலையத்திலே வைத்திருந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிதம்பரம் கிளை சிறையில் சந்திரமௌலி அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து பாதிக்கப்பட்ட சந்திரமௌலியின் தந்தை இளமாறன் செய்தியாளரிடம் கூறும்போது, குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கை முடிக்க வேண்டும் என்றே பொய் வழக்கு பதிவு செய்து தன் மகனை காவல் நிலையத்தில் அடித்து துன்புறுத்துவதாகவும் தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளதாகவும் கூறினார். இப்போது தன்னிடம் காவல்துறையினர் பஞ்சாயத்து பேச வருவதாகவும் தவறு செய்திருந்தால் தனது மகன் தண்டனை பெறட்டும் என்றும் நீதி என்றைக்கும் வெல்லும் என்றும் அவர் கூறினார். அதனை சட்டப்படி தான் சந்திக்கப் போவதாகவும் மேலும் அவர்கள் தன்னிடம் பஞ்சாயத்து பேச வருவதில் மர்மம் இருப்பதாகவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
வீட்டுக்கு வந்து என்னுடைய பையன், அதை போனூர்ல, நான் இருக்கிறது தெற்குத்தில இருக்கிற கிராமத்துல, என்னுடைய பையன் போனூர்ல இருக்கான். அவனை கூட்டு வந்து விசாரணை பேர்ல கூட்டு வராங்க. கூட்டு கிரைம் டீம் தான் கூட்டு வராங்க. புவனகிரி காவல் நிலையத்துல உள்ள எஸ்ஐ மகேஷ் மட்டும் தான் வராப்புல. அதுல வந்து கிரைம் டீம்ல இருக்க சுரேஷ் முருகன், பாபு, கோபி, இன்னும் மற்றும் பேர் தெரியாத சில பேர் அடிச்சுட்டு வந்து விசாரணை பேர்ல அடிச்சு அவ துன்புறுத்தி நீ உண்மையை ஒத்துக்கணும், உண்மையை ஒத்துக்கணும்னு சொல்றாங்க. அவன் நான் செய்யாத குற்றத்தை எப்படி ஒத்துக்க முடியும், நான் கல்லெடுத்து எரியல போல வரலன்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு அடிச்சு நீ ஒத்துக்க ஒத்துக்கணும்னு சொல்லி அன்னைக்கு இரவு பூரா வச்சிருந்து, நேற்று இரவு பூரா வச்சிருந்து ரிமாண்ட் பண்ணாம இன்னைக்கு காலையில வரைக்கும் வச்சிருந்து இன்னைக்கு மதியம் ரெண்டு மணிக்கு தான் ரிமாண்ட் பண்றாங்க. அப்படி அவன் குற்றம் செய்திருந்தால் உண்மையை கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டு பேரும் வந்து டூ வீலர்ல கல்லெடுத்து வச்சா சொல்றாங்க. அரெஸ்ட் பண்ணது ஒரு பையனை மட்டும்தான், என்னுடைய பையனை மட்டும்தான் அரெஸ்ட். அவன் அவ்வளவு பெரிய குற்றவாளி கிடையாது. பஸ் கல்லால் எடுத்து உடச்சேன்னு சொன்னா வழக்கு போட்டிருக்கலாம், வழக்கு போட்டு நீ ரிமாண்ட் பண்ணிருக்கலாம். அவனை அடிச்சு துன்புறுத்தி கையை காலை உடச்சு உனக்கு குண்டாஸ் போட்டுருவேன், வெளில சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அடிச்சு துன்புறுத்திருக்காங்க.
புவனகிரி மற்றும் கீரப்பாளையத்தில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் பல்வேறு அரசியல் கட்சியினர் தமிழகம் முழுவதும் நீர்மோர் பந்தல் திறந்து வருகின்றனர். அந்த வகையில் கடலூர் மாவட்டம் புவனகிரி பங்களா பேருந்து நிறுத்தம் அருகே கீரப்பாளையம் பேருந்து நிறுத்தம் அருகிலும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் புவனகிரி சட்டமன்ற உறுப்பினர் அருண்மொழி தெய்வன் தலைமையில் திறக்கப்பட்டது. இதில் பொதுமக்களுக்கு தர்பூசணி, குளிர்பானம், இளநீர், மோர் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தலைமை கழக பேச்சாளர் முருகமணி, அம்மா பேரவை செயலாளர் உமாமகேஸ்வரன் உள்ளிட்ட ஏராளமான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வேப்பூர் அருகே நாய்க்கு அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்திய முரட்டு பக்தரால் அனைவரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே சேப்பாக்கம் கிராமத்தில் கங்கையம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் செடல் திருவிழா விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். பத்து நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் ஒன்பதாம் நாளான சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி கங்கையம்மனுக்கு அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கம். நிலையில் சேப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த கட்டிமுத்து என்பவர் வளர்த்து வந்த நாய்க்கு அடிக்கடி ஏற்பட்டு வந்த உடல்நல கோளாறுகள் சரியாக வேண்டும் எனவும் நலமானவுடன் நாய்க்கு அலகு குத்துவதாக கங்கையம்மனிடம் வேண்டுதல் வைத்துள்ளார். நாய் நலமானதை அடுத்து கங்கையம்மன் கோவில் திருவிழாவில் நாயின் காதுகளில் அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்திய முரட்டு பக்தர் கட்டிமுத்துவை அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.